Hi viewers, welcome to Chinnakka Samayal. கடல மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கடல மாவில் கொஞ்சம் அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இரநூறு கிராம்ன்றதுக்காக வேண்டி ஒரு நாலு ஸ்பூன் கூட கடல அரிசி மாவு போட்டுக்கிறோம். அரிசி மாவு நம்ம போடுறதே பார்த்திங்கனாக்கா நம்ம போண்டா செய்யும்போது ரொம்ப கெட்டித்தன்மை இல்லாமல் பொற பொறன்னு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காகத்தான் அரிசி மாவு பயன்படுத்துகிறோம். அதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நறுக்குன இஞ்சி நறுக்குன இஞ்சி துண்டு, கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து சோடா மாவு, ஆர்பி சோடா மாவு கொஞ்சம். இது வந்து போண்டா வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கிடைக்கிறதுக்காகவும் எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது, அதுக்காகவும் எண்ணெய் வந்து போண்டா அந்த போண்டா குடிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எண்ணெய் இழுக்காது, அதுக்காக வேண்டி கொஞ்சம் நசுக்குன பூண்டு, நறுக்குன கருவேப்பிலை, தோலோட நசுக்கின பூண்டு, நறுக்குன கருவேப்பிலை, நறுக்குன கொத்தமல்லி இழைகள், நறுக்குன கொத்தமல்லி இழைகள், இதையெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இந்த போண்டா இது வெறுமனே செய்யக்கூடிய கடல மாவு போண்டா. ஆனால் நம்ம இதில் வேறு ஒன்று சேர்த்த போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா, இது வந்து வழக்கமாக சேர்த்துற காஞ்ச மிளகாய். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வேர்க்கடலை தான் இதில் அடிஷ்னலாக நம்ம சேர்த்த போகிறோம். போண்டாவே வந்து வேர்க்கடலை போண்டா தான். வேர்க்கடலையை வறுத்து பொட்டு நீக்கி ஒடிச்சு எடுத்து அந்த வேர்க்கடலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், இதையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது கலக்கி இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் பார்த்துட்டு நல்ல மாவோட மாவு வேர்க்கடலை எல்லாம் வந்து பரவி இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கலக்கி விட்டுருவோம். கலக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா கலக்கி விட்டாச்சு. எல்லா தேவையான எல்லா மசாலா கலவைகளும் நம்ம இதில் போட்டுட்டோம். முக்கியமாக வேர்க்கடலை போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து போண்டா பதத்துக்கு என்னவா பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து தண்ணி பயன்படுத்துறத விட நல்லா காய வச்ச எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். காய வச்ச எண்ணெயை பயன்படுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம்.
இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுமே நமக்கு என்ன மாதிரி சைஸு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் விடுங்க. எண்ணெய் நல்லா ரொம்ப காஞ்சிட வேண்டாம். ரொம்ப காஞ்சாக்கா போண்டாவோட தன்மை பார்த்திங்கனாக்கா மேல் பகுதி மட்டுமே வெந்து கருகிரும், உள்பகுதி அப்படியே இருக்கும். அதனால் மிதமான சூடாக இருக்கிற மாதிரி பாருங்கள். நம்ம போட போட கரெக்டாக எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. நல்ல தேவைக்கு தகுந்த மாதிரி அதுக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். எப்போவுமே போண்டா விடும்போது முழு முழுன்னு உருண்டையாக விடாதீங்க. அது போண்டா எடுக்கும்போது கூட முழு முழுன்னு தான் இருக்கும். அப்படியே உதிரியாக விடுற மாதிரி போண்டாவாக விட்டால் கூட கொஞ்சம் உதிரியாக தர்ற மாதிரி எடுத்தோம்னாக்கா அந்த உதிரிகள் பார்த்திங்கனாக்கா நல்ல மொறு மொறுன்னு வெந்திருக்கும். அப்போ நம்ம சா போண்டாவோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து உருண்டையாக விடாமல் கையில் எடுத்து அப்படி விரிச்ச மேனிக்கு விட்டோம்னாக்கா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். விரல்கள் அந்த அந்த அதாவது எப்படி சொல்லுவாங்க, உதிரி உதிரியாக அப்படி விட்டோம்னாக்கா அந்த போண்டா பார்த்திங்கனாக்கா செம்மையாக நல்ல மொறு மொறுன்னு வந்துச்சு வரும். அப்போ நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த சைடில் இருக்கிறதும் மேலாப்பில் இருக்கிற தூள்கள் மொறு மொறுன்னு இருந்தால் கூட உள்ளே இருக்கிறது சாஃப்டாக இருக்கிறதுக்கும் இந்த மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கும் அவ்வளோ காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போண்டா அருமையான டேஸ்ட்டில் செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது அவ்வளோ அருமையான ஒரு வேர்க்கடலை போண்டா சின்னக்கா சமையலில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அதே போல் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது சரியானதாகவும் இருந்தாலும் சரி, த மாறுபட்டதாக இருந்தாலும், எந்த தவறுகளாக இருந்தாலும் அதை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக முயற்சி பண்ணுறேன். உங்களோட கருத்துக்களை முக்கியமாக கமெண்டில் எதிர்பார்க்குறேன். அருமையான வேர்க்கடலையில் செஞ்ச அருமையான ஒரு போண்டா. இதுக்கு சைடிஷ் அதிகமான எண்ணெய் பதார்த்தங்கள் நம்ம சாப்பிடும்போது கூடவே பச்சை வெங்காயம் கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயோட ஜீரணிக்காத ஒரு தன்மை, அதாவது உமட்டல் இல்லாமல் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக வெங்காயம் மகத்துவம். அதனால் எந்த ஒரு எண்ணெய் பதார்த்தங்கள், போண்டா, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி எது செய்து சாப்பிட்டாலும் கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. அந்த உமட்டல், ஜீரணத்தன்மை இல்லாதது அது எல்லாமே வந்து மாறி நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குறது இந்த வெங்காயம். அதனால தான் எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடும்போது கண்டிப்பாக வெங்காயத்தை பயன்படுத்திக்கோங்க. சின்னக்கா சமையலில் அருமையான வேர்க்கடலை போண்டா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டா தான் உங்களோட கருத்துக்கள் என்னென்னு எனக்கு தெரியும். நன்றி, நன்றி.